வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வார ராசி பலன்கள். இந்த வாரத்திற்குடைய பலன்கள் தொடங்கக்கூடியது இருபத்து நான்காம் தேதி நவம்பர் தொடங்கி முப்பதாம் தேதி நவம்பர் வரை இந்த நவம்பர் மாதத்தின் இறுதி வாரத்திற்கான பலன்களாக அமையும். இந்த வாரத்திற்குடைய கிரகநிலை மாற்றங்கள் இந்த பலன்கள் தொடங்கும் இருபத்தி நான்காம் தேதி நவம்பர் அன்று விருச்சிக ராசியில் சூரியனுடன் இணைந்திருந்த புதன் கிரகம் சூரியனுடன் ரொம்ப டிகிரி வைஸ் ரொம்ப க்ளோசராக செல்லும் பொழுது வக்ரகதி அடைந்து அவர் பின்னோக்கி இருபத்தி நான்காம் தேதி அன்றே துலாம் ராசியில் வந்து மீண்டும் சுக்கிரனுடன் அவர் இணைய போகிறார். இது ஒரு முக்கியமான மாற்றமாக நம்ம பார்க்கக்கூடிய நிலையாக தொடக்க நாளிலே இருக்கிறது. அடுத்ததாக இருக்கக்கூடிய கிரக மாற்றம் இருபத்து ஆறாம் தேதி நவம்பர் புதனுடன் இணைந்திருந்த நிலையில் உள்ள சுக்கிரன் கிரகம் புதனை மட்டும் அங்கே விட்டுவிட்டு சுக்கிரன் துலாத்திலிருந்து விருச்சிகத்தில் வந்து இணைய போகிறார். இந்த இரண்டு கிரகங்களுடைய மாற்றம் இந்த வாரத்தில் இருக்கிறது. ஸோ இதற்குடைய பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை நம்ம இப்பொழுது பார்த்து விடலாம். முதலில் மேஷ ராசி நண்பர்களுக்கு மீண்டும் ஆறாம் அதிபதி இவங்க ராசியை பார்க்கக்கூடிய நிலை இருப்பதனால் ஆரோக்கிய பிரச்சனைகள் தலை தூக்கலாம். ஸோ ரொம்ப நீங்க உங்களுடைய இயற்கையான நீண்ட நாள் ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் மேஷ ராசி நண்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்ல பலன்கள். தொடர்ந்து விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி கிரகமும் இவர்களுக்கு சற்று அச்சுறுத்தல்களை கொடுத்து கொண்டிருப்பதனால் ஒரு சிலருக்கு சுப விரயங்களாகவும் சிலருக்கு மருத்துவ விரயங்களாகவும் இருக்கலாம். பாக்யாதிபதியாக குரு இருந்தாலும் அவரே விரயாதிபதியாக இருந்து சுகஸ்தானமாகிய கடகத்தில் அவர் வக்ரகதியில் இருந்தாலும் நான்கில் இருந்தாலும் மூன்றில் இருந்தாலும் நன்மைகளை பொருளாதாரத்தில் ஃபினான்ஷியலாக நிறைய கொடுத்தாலும் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஓரளவிற்கு நீங்கள் கவனமாக இருப்பது நல்ல பலன்கள். திடீரென்று ஒரு சில மேஷராசி நண்பர்களுக்கு ட்ரேசஸ் ஆஃப் டயபெட்டிஸ் வருவதற்கான வாய்ப்பாக இந்த காலகட்டத்தில் இருக்கலாம். ஸோ ஏழரை சனியில் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு பெரிய குழப்பம் பர்மனண்டாக அவர் விட்டு விட்டு செல்லக்கூடிய நிலையாக இது இருக்கும். ஸோ உங்களுடைய தசாபுத்திகளுக்கு ஏற்றாற் போல நீங்கள் கண்டிப்பாக உங்களோட சுய ஜாதகமும் பார்த்து கொண்டு தொடர்ந்து ஏதாவது சில பரிகாரங்கள் செய்வது ஒரு பெரிய நன்மையை கொடுக்கும். இருபத்தி நான்காம் தேதி மாறக்கூடிய புதனும் சுக்கிரனும் இணைந்து ஏழாம் வீட்டில் இருப்பது ஓரளவிற்கு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அதன் பிறகு சுக்கிரன் நகர்ந்து புதன் மட்டும் தனியாக உங்க ராசியை பார்ப்பது, ராகுவுடனும் திரிகோணமாக இருக்கக்கூடிய துலாம் ராசி ஏழாம் வீடு கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம் எல்லாமே நீங்க ஓரளவிற்கு சரியாக பார்த்து கொள்வது மட்டும் ஒரு நல்ல நிலையாக இருக்கும். மற்றபடி மேஷ ராசிக்கு ஒரு பெரிய ஏற்றம், திடீர் தனப்பிராப்தி, ஃபினான்ஷியலாக இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நம்ம முதலிலே சொல்லிட்டோம். ஸோ வெளிநாட்டு பிரயாணங்களால் சிலருக்கு பணியில் ஒரு நல்ல ஒரு வெளிநாட்டு பணம் வரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். தொடர்ந்து லாபஸ்தான ராகு உங்களுக்கு பொருளாதாரத்தை நல்ல ஒரு வகையில் கொடுத்தாலும் ஏதோ ஒரு இரிட்டேஷனையும் அவர் கொடுத்து கொண்டே இருப்பார். ஸோ ஓவராலாக நீங்கள் ஆரோக்கியம் அப்படிங்கிற விஷயத்தில் மட்டும் சற்று எச்சரிக்கையும், கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் இடையே இருவருடைய ஆரோக்கியமும் வந்துவிடும்னு சொல்லலாம். கொஞ்சம் சில பேருடைய வாக்குவாதம் அடுத்த கட்டமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதுதான் மேஷ ராசிக்கு. அடுத்தது ரிஷபத்தை பார்க்கும் பொழுது இந்த வாரம் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கக்கூடிய நாளிலேயே புதனுடைய இணைவு உங்களுடைய ஐந்தாம் அதிபதி மீண்டும் ரிவர்ஸ் ஆர்டரில் ஆறாம் வீட்டில் வந்து மறைவதனால் ஒரு சிலருக்கு பூர்வீகம், குழந்தை தொடர்பான பிரச்சனைகளாக இருக்கலாம். குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவியிடையே ரொம்ப விட்டு கொடுத்து செல்வது, அந்த குடும்ப வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு அச்சுறுத்தல் போன்ற நிலையாக அவரவர்களுக்கு வாக்குவாதம் இல்லைன்னா ஹெல்த்தில் ரெண்டு பேருக்கும் யாருக்காவது ஒருவருக்கு பிரச்சனை இது போன்ற வர வருவதற்கான வாய்ப்பாக இருக்கும். காதல் தொடர்பான விஷயங்களில் ஒரு சிலருக்கு இந்த ஐந்து குடையவர் ஏழிலிருந்து ஆறாம் வீட்டிற்கு வருவது, அவங்க கொடுத்த அஷூரன்ஸ் எல்லாம் பிரேக்கப் பண்ணிட்டு காதல் பிரேக்கப் ஆவதற்குடைய வாய்ப்பாக ஒரு சிலருக்கு ஏற்படலாம். ஸோ ரிஷப ராசி ஓரளவிற்கு ஆரோக்கியத்தையும் சரியாக பார்த்து கொள்வது, குழந்தைகளுடனும் சரியாக விட்டு கொடுத்து செல்வது ஒரு பெரிய நன்மையை கொடுக்கும். ஆனால் பணி ரீதியிலான ஒரு வெளிநாட்டு பிரயாணங்கள் பூர்வீகத்திலிருந்து நீங்கள் வேறு இடத்திற்கு மாறி செல்வதற்கான ரொம்ப ஒரு ஒரு ஐடியலான ஒரு டைம் உங்களுக்கு பிரமாதமாக கிளிக் ஆகக்கூடிய நல்ல நிலை. வெளிமாநிலம், வெளிநாடு போன்றவை நீங்கள் விரும்பினால், நீங்கள் கேட்டால் உடனடியாக உங்களுக்கு கிடைத்துவிடும். ஸோ ஒரு சிலருக்கு இந்த பிரிவினை கூட ஒரு பாதுகாப்பான பரிகாரமாக மாறிவிடும். மற்ற நிலையில் உங்களுக்கு ரிஷபத்தை பொறுத்தவரை ராகு கிரகம், சனி கிரகம் மேஜராக இந்த இரண்டு கிரகங்களும் பெரிய சப்போர்ட் பண்ணி கொண்டிருப்பது உங்களுக்கு பொருளாதாரத்தில். ஆனாலும் உங்களுக்குமே ஆரோக்கியம், ரிலேஷன்ஷிப், குழந்தைகள், இது மேஷத்தை பொறுத்தவரையிலும் ரிஷபத்திற்குமே இது ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கும் பொழுது இவர்களுடைய ஐந்தில் இணையக்கூடிய ராசிநாதன் இவர்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸாக மாறிவிடுவார். நிறைய பேருக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் எல்லாமே தீர்ந்துவிடும். ஸோ ஒரு வீடு வந்து ஆஸ்பீஷியஸ் வீடாக வரும் பொழுது அது நன்மைகளை கொடுப்பதும், மறைவு ஸ்தானமாக வரும் பொழுது தீமைகளை கொடுப்பதும் நம்ம எளிதாக உணர முடிகிறது. ஐந்தாம் அதிபதியான சுக்கிரனுடன் இணைந்த புதனாக இருப்பது திருமண வாழ்வில் ஒரு ஒற்றுமை, ரொம்ப நல்ல ஒரு மனதில் ஒரு மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடும்ப ரீதியிலாக நடப்பதற்கு மிதுன ராசிக்கு அதிக வாய்ப்பாக இருக்கிறது. தாயாருடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் எல்லாமே ஓரளவிற்கு நீங்கக்கூடிய நிலை. மேலும் நல்ல ஒரு பொருளாதார லாபம், நீண்ட நாள் நீங்க விரும்பிய ஒரு சில முயற்சிகள் அவரவர்களுடைய சூழலுக்கு ஏற்றாற் போல நினைத்ததை அடையக்கூடிய ஒரு பிரமாதமான காலகட்டம். பொருளாதார ரீதியிலாக ஒரு பெரிய மேன்மையாக இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய அதிர்ஷ்டத்தினால் நடக்கக்கூடிய நன்மையாக இருக்கலாம். குழந்தைகளுடைய திருமண வாழ்வில் நடக்கக்கூடிய பாசிட்டிவான வளர்ச்சியாகவும் இருக்கலாம். ஸோ மிதுனத்திற்கு பணி ரீதியிலாகவும் நல்ல நன்மைகளை ஆறாம் வீட்டில் உள்ள அதிக கிரகங்கள் தொடர்ந்து கொடுப்பது நன்மை. ஐந்தாம் வீடும் ரொம்ப பலமாக இருப்பது உங்களுக்கு ரொம்ப அற்புதமான மேன்மைகளை கொடுக்கக்கூடிய வெளிநாட்டு தொடர்பு, லாபம், நினைத்த காரியம் நடக்கும், தொட்டது துலங்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி. ஆனாலும் ஒரு சிலருக்கு இந்த குருவினுடைய அமைப்பினால் டெம்பரரியாக அவ்வப்பொழுது பிரிந்து இருக்கக்கூடிய நிலை வந்தால் இதை நீங்கள் ஏற்றுக்கொள்வது ஓரளவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் வரை உங்களுக்கு இந்த பிரச்சனை தொடரும். அதற்கு பிறகு எல்லாமே சால்வ் ஆகக்கூடிய பலனாக கணவன் மனைவி இணைந்து இருக்கக்கூடிய நிலையாக மாறும். அடுத்தது கடகராசிக்கு பார்க்கலாம். கடகத்திற்கு ஐந்தாம் வீட்டிலிருந்து புதன் கிரகம் நான்காம் வீட்டிற்கு முதலில் இந்த வார தொடக்கத்தில் இருபத்தி நான்காம் தேதி மாறுகிறார். மூன்றாம் அதிபதி நான்கில் இருப்பதுமே இவங்களுக்கு ஒரு மேன்மையான பலன்கள் தான். அற்புதமாக தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு ஒரு நல்ல தைரியமான முடிவுகளை எடுப்பார்கள். புதிய முதலீடுகளாக இருக்கும், இல்லைன்னா சில பிரயாணங்களை பணிக்காக தொழிலுக்காக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது ஏற்படும். ஒரு அற்புதமான தைரியம் இவங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து இவர்களுக்கு ஐந்தில் உள்ள கிரகநிலைகளும் குடும்பத்தில் ஓரளவிற்கு மகிழ்ச்சி, நிம்மதி, மனதில் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு அமைதி ஏற்படக்கூடிய நிலையாக நான்கு ஐந்து இரண்டும் வலுப்பெறுவது இவர்களுக்கும் பத்து பதினொன்று மிக பிரமாதமான ஒரு ஈக்குவல் பேலன்ஸ் கொடுக்கக்கூடிய நிலை இருப்பதனால் பணி ரீதியிலான பிரயாணங்கள் அற்புதமாக மிகப்பெரிய லாபத்தை அடையக்கூடிய அளவிற்கு பூர்வீக லாபம். ஸோ எப்படி வேணால் இந்த பெர்முடேஷன் காம்பினேஷனில் நம்ம பலன்களை எடுக்கலாம். ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் ஆட்சியாக இருப்பது மிகப்பெரிய நன்மை. எல்லாமே கொஞ்சம் மெதுவாக நடக்கும் சனி சாரத்தில் செல்லக்கூடிய கிரக நிலையினால். ஸோ அவ்வப்பொழுது மனக்குழப்பம் வராமல் இருப்பதற்கு அமைதியாக இருப்பது, தியானம் செய்வது, அனுமன் வழிபாடு செய்வது கடகத்திற்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அடுத்தது சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். சிம்மத்திற்கு இந்த வார பலன்களில் முக்கியமாக மூன்றாம் வீட்டில் இணையக்கூடிய புதன் சுக்கிரனாக இருப்பது இவர்களுக்கும் ஓரளவிற்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்ப வாழ்வில் இருந்த குழப்பங்கள் ஓரளவிற்கு குறையும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய அளவிற்கு அவங்கவுங்க நீண்ட நாள் முயற்சி செய்த விஷயங்கள் பலிதமாகக்கூடிய கார காலமாக இது இருக்கும். நான்காம் வீட்டில் ஆட்சி பெற்ற கிரகம் இவர்களுக்கு சுகஸ்தானாதிபதியாக இருந்தாலும் அலட்சியப்படுத்தக்கூடாது. அவர் பாதகாதிபதியாக வருவதனால் தொடர்ந்து க சிம்ம தொடர்ந்து சிம்மராசி ஆரோக்கியத்தில் சற்று அலட்சியம் இல்லாமல் இருப்பது, இந்த வாரம் உங்களுடைய மருந்து மாத்திரைகளை நீங்க சரியாக எடுத்துக்கொள்வது, இதெல்லாமே ஒரு பாதுகாப்பு. ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியனும் உங்களுக்கு நான்கில் இருக்கிறார். நான்காம் அதிபதியே பாதகாதிபதியாகவும் இருப்பதனால் கண்டிப்பாக ஒரு உணவு சம்பந்தமாக விஷயங்களில் ஒரு அசிடிட்டி தொடர்பான விஷயங்கள், ரொம்ப ஸ்பைசியான உணவினால் ஏற்படக்கூடிய விஷயங்கள், இதையெல்லாம் நீங்க தவிர்ப்பது ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். ஆனால் ஓரளவிற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு இந்த வாரம் ஒரு விரக்தி இல்லாத அளவிற்கு வெற்றியாக எல்லா விஷயங்களும் பாசிட்டிவாக வளர்ச்சி அடையும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது கிரகம் அவ்வப்பொழுது அவருடைய வேலையை மனக்குழப்பமாக காட்டுவார். விநாயகர் வழிபாடு உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது கன்னிராசி நண்பர்களுக்கு பார்க்கும் பொழுது இவர்களுடைய இரண்டாம் வீட்டில் இணையக்கூடிய சுக்கிரன் புதனாக இந்த வார தொடக்கத்தில் இருப்பது, ராசிநாதனாக இவங்களுக்கு புதன் வந்துவிட்டதனால் இது ஒரு பெரிய மேன்மையாக இருக்கும். இவர்களுடைய வாக்கிற்கு பலிதமாகக்கூடிய அளவிற்கு வாக்கு வன்மை, பேச்சிற்கு மரியாதை, அதிர்ஷ்டத்தினால் பொருளாதார ஏற்றம், இதெல்லாமே சிறப்பாக நடக்கும். தொழில் தொடர்பான விஷயங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய லாபமான நிலையாக இருக்கும். ஆனால் ஓவர் கான்ஃபிடென்ஸினால் ஏதாவது ஏடாகுடமாக பேசி திருமண வாழ்க்கையை குழப்பிக் கொள்ளக்கூடிய அபாயத்தையும் இதே கிரக நிலை துலாத்தில் உள்ள சுக்கிரன் புதன் உங்களுக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக குடும்ப வாழ்வில் அதிக நிதானமாக இருவரும் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது மட்டுமே உங்களுக்கு ஒரு பெரிய நன்மையை கொடுக்கும். மூன்றாம் வீடாகிய விருச்சிகத்தில் இணைந்திருக்கக்கூடிய கிரகங்கள் புதன் அங்கு நகர்ந்த பிறகு சுக்கிரன் மீண்டும் வந்து இணையக்கூடிய அந்த காலகட்டத்தில் தந்தையாருடைய ஆரோக்கியத்தை சற்று அதிகமாக பார்த்து கொள்வது ஒரு நன்மை அளிக்கும். சிலருக்கு தந்தைக்கான மருத்துவ விரயங்களாக ஏற்படலாம். ஓரளவிற்கு நீங்க திருமண வாழ்க்கையையும் உங்களோட தந்தை வழி குழந்தைகளோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்ல விட்டு கொடுப்பது இதெல்லாமே கன்னி ராசிக்கு ஒரு முக்கியமான பலன்கள். மற்ற நிலையில் உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவான வளர்ச்சி, வருமானத்தில் உயர்வு, திடீர் அதிர்ஷ்டத்தினால் தனப்பிராப்தி, தொழில் லாபம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். பணியிலும் ஏற்றம். ஆனால் ஆறில் உள்ள ராகு கிரகம் கன்னி ராசிக்கு பணிச்சுமை இருக்கலாம். பணி இருக்கக்கூடிய இடத்தில் ஏதாவது உங்களுக்கு தெரியாத குழப்பம் ஏற்பட எனி டைம் உங்களுக்கு வாய்ப்பு இருப்பதனால் ரொம்ப நீங்க கவனமாக பேச்சில் எச்சரிக்கையாக இருப்பது, யாரை பற்றிய ரகசியங்கள் தெரிந்தாலும் வேறு யாரிடமும் ஷேர் பண்ணாமல் இருப்பது, லூஸ் டாக்ஸ் தவிர்ப்பது பெரிய பாதுகாப்பாக இருக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு இந்த வார பலன்களில் இருபத்தி நான்காம் தேதியாக தொடங்கக்கூடிய நாளில் இவர்களுடைய ராசியிலே வந்து இணையக்கூடிய புதன் இவர்களுக்கு பாக்யாதிபதி, விரையாதிபதி. அற்புதமாக நீண்ட நாள் வெளியூர் வெளிநாடு பிரயாணங்களுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசியினருக்கு அதிர்ஷ்டத்தினால் மேன்மையான பலன்கள் நடக்கும். சற்று விரயங்கள் குறைந்திருந்த நிலையில் மீண்டும் சில விரயங்கள் தலை தூக்கக்கூடிய அபாயமாகவும் இது ஏற்படலாம். தொடர்ந்து ஓரளவிற்கு விரயங்களில் நீங்க எச்சரிக்கையாக இருப்பது, விரயங்களை குறைக்க முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். சூரியனும் செவ்வாயும் இணைந்து வாக்குஸ்தானத்தில் இருப்பது கண்டிப்பாக உணவில் அதிக நிதானம், பேச்சில் அதிக எச்சரிக்கை, உங்களுக்கு ரொம்ப கவனம். இது திருமண வாழ்க்கைக்கும் பொருந்தும். நீங்க வெளிவட்டாரத்தில், பணியிடத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் இந்த பேச்சில் துலாம் ராசினர் ரொம்ப கவனமாக பேச வேண்டும். நார்மலாக துலாம் ராசினர் அப்படி யாரையும் எடுத்தெறிந்து பேச மாட்டார்கள். ஆனாலும் இப்போ இந்த ஒரு டெம்பரரியான காலகட்டத்தில் இவர்கள் ஒரு மேஷ ராசியை போன்று மாறிவிட்டார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த செவ்வாய் கிரகம் பேச்சுஸ்தானத்தில் இருப்பதனால், சூரியனும் அங்கு இணைந்திருப்பதனால் அதிகமான ஒரு உங்களை அறியாமல் பேசிவிடக்கூடிய அபாயம் இருப்பதனால், அஷ்டமாதிபதியான சுக்கிரன் ராசியிலே அமர்ந்திருப்பதனால் சற்று பொறுமையாக இருப்பது முக்கியமாக. இது வெளியிடத்தை விட திருமண வாழ்வில் இது ரிஃப்ளெக்ட் பண்ணுவது போன்ற நிலை இருப்பது நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மற்ற நிலையில் இவர்களுக்கு திடீர் தனப்பிராப்தி, யோகம், அதிர்ஷ்டம் இதெல்லாம் உதவக்கூடிய நீண்ட நாள் விருப்பங்களை ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருப்பது நல்ல பலன்கள். அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கும் பொழுது இருபத்தி நான்காம் தேதி இந்த வார பலன்கள் தொடங்கும் பொழுது இவர்களுக்கு நீண்ட நாள் ஜென்ம ராசியிலே அமர்ந்து கொண்டு நிறைய தொல்லைகளையும் தடங்கல்களையும் குழப்பங்களையும் கொடுத்து கொண்டிருந்த அஷ்டமாதிபதி புதன் கிரகம் அவர் ரிவர்ஸ் ஆர்டரில் தன்னுடைய வீட்டிற்கு பின்னால் உங்களுடைய ரிவர்ஸ் ஆர்டரில் விருச்சிகத்திலிருந்து துலாத்திற்கு வந்து அமரப்போகிறார். அங்க சுக்கிரனும் புதனும் இணைந்து இருப்பது உங்களுக்கு பணி ரீதியிலாக திடீர் மாற்றங்கள், திடீரென்று அது பிளஸ்ஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நிறைய மைனஸான பலன்களாகவும் மாறலாம். பாசிட்டிவான மாற்றங்களும் சில எதிர்பாராத உங்களுக்கு பிடிக்காத சில மாற்றங்களாகவும் பணியில் சில குழப்பங்களாகவும் கண்டிப்பாக ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. ஸோ இந்த விஷயத்தில் விருச்சிக ராசி சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதன் பிறகு உங்களுடைய விரையாதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு வந்து விடுவார். ஸோ எட்டாம் அதிபதி நகர்ந்து விட்டாரேன்னு நம்ம நிம்மதியாக இருந்தால் பனிரெண்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து ராசியில் அமர்வது கண்டிப்பாக வாழ்க்கை துணை ரீதியிலான சில விஷயங்களுக்கு அவங்களோட ஹெல்த்தாக இருக்கலாம், இல்லைன்னா அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் சில குழப்பங்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக ஓரளவிற்கு இருவரும் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது மட்டுமே ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அவங்களுடைய ஆரோக்கியத்தை விட அவர்களுடைய மனநிலையில் ஒரு சில குழப்பம் இருப்பதனால் இது கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பில் ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய நிலை போல விருச்சிக ராசியினருக்கு அதிகமான பலன்களை கொடுக்கிறது. மேலும் நீங்களுமே நீண்ட நாள் ஆரோக்கிய பிரச்சனைகளை சரிபார்த்துக் கொள்வது நல்ல பலன்கள். ஆனால் தொழில் செய்பவர்களுக்கு விருச்சிக ராசியினருக்கு நான்கில் உள்ள ராகு தேவைக்கேற்ப ஓரளவிற்கு அந்த தொழிலுக்கான பணத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். ஆனால் கிளாரிட்டி ஆஃப் தாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் டெசிஷன் மேக்கிங் பொறுத்தவரை நீங்கள் தனித்துவமாக முடிவெடுக்க வேண்டாம். ஐந்தில் உள்ள சனியும் ஐந்திற்கு ஐந்தில் குரு கிரகத்தினுடைய ஒரு வக்கரகதியும் உங்களுக்கு ஒரு சரியில்லாத நிலை இருப்பதனால் கண்டிப்பாக தொழில் விஷயங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு எக்ஸ்பர்ட் சஜஷன்ஸ் கேட்டுக்கொள்வது, இல்லைன்னா குடும்பத்தில் இருப்பவர்களிடம் பேசுவது பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். ஸோ முக்கியமாக முடிவுகளில் கவனமும் திருமண வாழ்வில் மிக அதிக கவனமும் விருச்சிகத்திற்கு இந்த வாரம் உதவும். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசியினருக்கு புதன் கிரகத்தினுடைய மாற்றம் விருச்சிகத்திலிருந்து துலாத்திற்கு மாறுவது திருமண வாழ்வில் இருந்த குழப்பங்கள் ஓரளவிற்கு குறையும். தொழில் லாபமும் ஓரளவிற்கு அற்புதமான ஏற்றத்தை கொடுப்பதனால் இவங்களுக்கு நீண்ட நாள் குழப்பங்கள் தீர்ந்து ஒரு மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படக்கூடிய நல்ல நிலை. முக்கியமாக பொருளாதார ரீதியில் கணவன் மனைவி இணைந்து இருக்கக்கூடிய நிலையில் ஒரு ஒரு மன நிம்மதியான நிலை இந்த முதல் வாரமாகிய வாரத்தின் முதல் நாளாக இருக்கக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதன் பிறகு சுக்கிரன் கிரகம் உங்களுடைய விரயஸ்தானத்தில் வந்து அமர்வது விருச்சிக ராசியில் சூரியன் சுக்கிரன் செவ்வாய் இணைந்திருப்பது வாழ்க்கை துணையுடைய மனநிலை சரியாகிவிட்டால் கூட அவர்களுடைய ஆரோக்கியத்தில் சில சிக்கல்கள் ஏற்படலாம். ஸோ எதுக்குமே நம்ம ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிட்டு உட்கார முடியாது அப்படிங்கிறது ஜோதிடம் தெரிந்த பிறகு ரொம்ப எளிதாக ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். ஸோ ஏதோ ஒன்று மாற்றி ஒன்று வந்து கொண்டே இருக்கும். ஸோ விருச்சிகத்தில் சுக்கிரன் அமரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசியில் உள்ள நண்பர்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தை நீங்க கொஞ்சம் சரியாக பார்த்து கொள்வது ஓரளவு நல்ல நிலை. ஆனால் ஓரளவிற்கு கணவன் மனைவியிடையே இருக்கிற அந்த ஈகோ கிளாஷ், அந்த வாக்குவாதம், கோபங்கள் எல்லாமே தீர்ந்துவிடும். பணி ரீதியிலாகவும் மிகப்பெரிய ஏற்றங்கள் தனுசு ராசிக்கு நடக்க இருப்பது ஒரு பெரிய ஒரு வெளி மாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பாக, பூர்வீகத்திலிருந்து நீங்க வேறு இடத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பாகவும் இது உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் தொடர்ந்து வாழ்க்கை துணைக்குமே மன மனத்தில் ஒரு அழுத்தமும் அதனால் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகளும் தொடர்ந்து இருப்பதற்கு தனுசு ராசியுடைய வாழ்க்கை துணைக்கு ஒரு கிரகநிலை காரணமாக இருப்பதனால் நீங்க உங்களுடைய வாழ்க்கை துணையை சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம். மகர ராசிக்கு பதினொன்றாம் வீடாகிய விருச்சிகத்திலிருந்து முதலில் புதன் கிரகம் வக்ரகதியில் பத்தாம் வீடாகிய துலாத்தில் வந்து அமரப்போகிறார். ஸோ பத்தாம் வீடு வலுப்பெறுவதனால் இந்த வார தொடக்கத்தில் இருபத்தி நான்காம் தேதி தொழில் தொடர்பான எல்லா விஷயங்களிலும் ரொம்ப வேகமான வளர்ச்சி உங்களுக்கு மடமடவென்று ஏறக்கூடிய மாற்றங்களாக இருக்கும். பணி ரீதியிலாக மிகப்பெரிய நன்மைகளை நிறைய மகர ராசி இந்த இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி உணரக்கூடிய நாள் நாட்களாக இருக்கலாம். அதன் பிறகு இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரனுடைய மாற்றம் உங்களுடைய லாபஸ்தானத்தில் வந்து அமரும் பொழுது உங்களுடைய குழந்தைகளுடைய போக்கில் சில இரிட்டேஷன்ஸ் கொடுக்கலாம். அவர்களுடைய நட்பு எப்படி இருக்கிறது, யாரோட பழகிறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் நீங்க பார்த்து கொள்வது ஒரு நல்ல நிலையாக இருக்கும். ஓரளவிற்கு விட்டு கொடுப்பது மட்டுமே உங்களோட குழந்தைகளை நீங்க சரியாக கையாள முடியும். தொழிலுக்கு ஏற்ற ஒரு நல்ல முதலீடுகளுக்கான வருமானம் உங்களுக்கு ஏற்படும். பணி ரீதியிலாகவும் மிகப்பெரிய ஏற்றமான வருமானம் இந்த வாரம் ஒரு சர்ப்ளஸான கையில் பொருளாதாரம் தங்கக்கூடிய நிலை மகரத்திற்கு ஏற்படுவது ஒரு நல்ல பலன்கள். ஆனால் தொடர்ந்து திருமண வாழ்வில் கணவன் மனைவியிடையே ஏதாவது ஒரு பிரிவினையாக இருக்கலாம், இல்லைன்னா இருவரும் ஆரோக்கியத்தில் ஏதானும் ஒரு தொடர்ந்து மருத்துவ விரயங்களை செய்யக்கூடிய நிலையாகவும் இருக்கலாம். ஸோ இந்த இரண்டு விஷயங்களையும் மகரம் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு பத்தாம் வீட்டில் வலுவாக இணைந்திருந்த கிரகங்களில் முதலில் இவர்களுடைய ஐந்து எட்டுக்குடைய புதன் கிரகம் மீண்டும் ஒன்பதாம் வீடாகிய அந்த பாகிய பாதக வீட்டில் துலாத்தில் இணைவது கண்டிப்பாக மனதில் ஏற்படக்கூடிய எண்ணங்களில் ரொம்ப நிதானம். புதிதாக திடீர் காதலாக திடீர் யாருக்காவது ஏற்பட்டது அப்படின்னு சொன்னால் அந்த நண்பர்கள், கும்பத்தில் உள்ள நண்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது நல்ல நிலை. இது காதல் மட்டும் இல்லாமல் பணி ரீதியிலாக பணியிடத்தில் இருப்பவர்களால் உங்களுக்கு ஏதாவது மோட்டிவேஷன் போல தோன்றி பின்னாளில் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக மாறக்கூடிய ஒரு சில சூழலாக ஏற்படும். ஸோ நீங்கள் ரொம்ப நெருக்கமாக புதிதாக யாரிடமும் பழகாமல், இல்லை திடீரென்று உங்களை நோக்கி ரொம்ப ஒரு புதிதாக அறிமுகம் உங்களோட க்ளோஸாக வந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது ஒரு பெரிய பாதுகாப்பை உங்களுக்கு கொடுக்கும். மற்ற நிலையில் சுக்கிரனுடைய மாற்றம் இருபத்தி ஆறாம் தேதி துலாத்தில் இருந்து நகர்வது உங்களுக்கு ஒரு பெரிய நன்மை. பாதகாதிபதி உங்களுக்கு மிகப்பெரிய தொல்லைகளை ஆட்சி பெற்று கொடுத்து கொண்டிருந்தது. அவர் நகர்வது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு நன்மையான மேன்மையான நல்ல மனநிலையை கொடுக்கும். இதற்கு மேல் பெரிய குழப்பமான முடிவுகளை எடுக்க முடியாத அளவிற்கு ஒரு எல்லா விஷயங்களும் செட்டில் ஆகக்கூடிய காலகட்டம் இருபத்தி ஆறாம் தேதி நவம்பர். அங்கு இணையக்கூடிய பத்தாம் வீட்டில் உள்ள சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு ஒரு தொழில் ரீதியிலான வளர்ச்சிகளுக்கும் தொழில் முதலீடுகளுக்கும் ஓரளவிற்கு ஆரோக்கியத்திற்கு ஒரு முன்னேற்றமான நிறைய ட்ரீட்மெண்ட்ஸாக இருந்தாலும் நினைத்ததெல்லாமே அடுத்த கட்ட வளர்ச்சியாக நடக்கக்கூடிய காலகட்டமாக கும்பத்திற்கு நடக்கலாம். ஆனால் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் சிறிது அதிக அக்கறை காட்ட வேண்டிய ஒரு நிலை. அவர்களுடைய பணி ரீதியிலான திடீர் குழப்பங்கள், கும்பத்தினுடைய வாழ்க்கை துணைக்கு பணி ரீதியில் திடீரென்று சில மாற்றங்கள், ஒரு டிராஸ்டிக் சேஞ்சஸ் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இது எல்லாவற்றையும் நீங்கள் கவனித்து சூழலுக்கு ஏற்றாற் போல முடிவெடுப்பது மிகுந்த நன்மை கொடுக்கும். அடுத்தது மீன ராசிக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு ஒன்பதாம் வீடாகிய பாக்கிய வீட்டில் இருந்த புதன் கிரகம் முதலில் இந்த வார தொடக்கத்தில் இருபத்தி நான்காம் தேதி அவர் ரிவர்ஸ் ஆர்டரில் அஷ்டமஸ்தானத்தில் இணைய போகிறார். எட்டுக்குடிய சுக்கிரன் அங்கு ஆல்ரெடி ஆட்சி பெற்ற துலாம் சுக்கிரனாக இருக்கக்கூடிய நிலையில் ஏழாம் அதிபதியான புதனும் அங்கு மீண்டும் இணைவது இவங்களை பொறுத்தவரை, மீன ராசியை பொறுத்தவரை சுகஸ்தான ரீதியிலான ஒரு கிரகமும் வாழ்க்கை துணைக்கு முக்கியமாக ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய ஒரு கிரகமும் மீண்டும் எட்டாம் வீட்டில் இணைவது, உங்களுடைய ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் வந்தால் சரியாக பார்த்து கொள்வது, உங்களோட தாயாருடைய ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது, திருமண வாழ்வில் உங்க இரண்டு பேருடைய ஆரோக்கியத்தையும் சரியாக பார்த்து கொள்வது, வாக்குவாதத்தை தவிர்ப்பது, இத்தனை பலன்களையும் இது சொல்கிறது. அடுத்த இரண்டு நாட்களில் உங்களுடைய அஷ்டமாதிபதி ஒன்பதாம் வீட்டிற்கு வருவதனால் உங்களுடைய தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் முக்கியமாக டயபெட்டிஸ் இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் இருந்தால் தந்தைக்கு நீங்க சரியாக இந்த வாரம் கூட ஒரு முறை நீங்க பரிசோதனை தந்தைக்கு செய்வது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். ஆனால் தந்தையுடைய சப்போர்ட் உங்களுக்கு ஒரு பெரிய மேன்மைகளையும் நன்மைகளையும் கொடுப்பதனால் அது உங்களுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய பலனாக இருக்கும். ஆனால் தொடர்ந்து உங்களுக்கு திருமண வாழ்வில் இந்த வாரம் முழுவதும் அதிக எச்சரிக்கையான பலன்களாக காட்டுகிறது. ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ் பணிச்சுமையாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இருப்பதனால், தொழில் குழப்பங்களாக இருப்பதனால் அவங்க ஏதோ ஒரு ஒரு இரிட்டேஷனை காட்டலாம், மூட் அவுட்டாக இருக்கலாம். தொடர்ந்து நீங்கள் விட்டு கொடுப்பது, அமைதியாக செல்வது உங்களுக்கு பெரிய பாதுகாப்பாக மாறிவிடும். நன்றி நண்பர்களே. இதுதான் வார பலன்களில் நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி நவம்பர் முப்பது வரை நவம்பர் இறுதி வாரத்திற்கான ஒரு வாரத்திற்கான பலன்களை இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.